Hello friends, welcome to my channel. So இன்றைக்கி வந்து நான் பாரிஸ்க்கு ஷாப்பிங் வந்திருக்கேன். ஜெயா ஜுவல்லரி கோல்டு கவரிங் ஷாப்க்காகவே நான் வந்தேன் இன்றைக்கி. இந்த ஷாப் வந்து நான் கண்ணன் பாகவதின்ற இவங்க யூடியூப் சேனலில் பார்த்துட்டு வந்தேன். அந்த சேனலில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஆஃப் பிரைடல் செட்டே வந்து 750 ருபீஸ்க்கு கிடைக்குது, ரொம்ப வந்து காசு கம்மி தான், நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஹோல்சேலில் வாங்கினீங்க அப்படின்னா 50% டிஸ்கவுண்ட் கிடைக்குது. நார்மலாக பார்த்தீங்கன்னா 20% டிஸ்கவுண்ட் கிடைக்குது. இவங்க நேம் நம்ம யூஸ் பண்ணி வாங்கும்போது 40% டிஸ்கவுண்ட் கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து இது உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் அவங்க சொல்கிறது உண்மையாக இருந்தது அப்படின்னா நம்மளுமே வந்து ஒரு ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலான்ற ஒரு ஐடியா தான் நான் போயிருந்தேன். இருந்தாலுமே ஒரு தாட் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ வந்து இவ்வளோ கம்மியாக கொடுப்பாங்களா, நேரில் போனால் வேறு மாதிரி சொல்லிடுவாங்களோ, இல்லை வந்து அப்படி எதுவும் இல்லை, இல்லைனா அது மாதிரிலாம் எல்லாம் போயிடுச்சு, இல்லை ஏதாவது வந்து கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் போனேன். ஆனால் நான் நினச்ச மாதிரியே கண்டிப்பாக அங்கே அப்படி தான் இருந்தது. அவங்க சொன்ன மாதிரி 750க்கு எந்த ஒரு செட்டுமே அங்கே 750க்கு ஃபஸ்ட்டு அங்கே ஒரு ஜுவல்லரி செட்டே கிடையாது. ஸோ நான் அந்த சேனலை நான் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு நான் சொல்லும்போது கூட அவங்க வந்து அதை சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை. நெக்ஸ்ட்டு திருப்பி கேட்கும்போது அது வந்து ஸ்டாக் காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து அங்கே வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து 2000, 2500 அந்த மாதிரி தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து அங்கே ரொம்ப வந்து ப்ரைஸியாக இருக்குது. ஸோ வந்து அந்த நான் சேனலில் பார்த்தது அப்படியே வேறு, நேரில் போய் பார்த்தா அப்படியே வேறு. ஸோ நீ வந்து ரொம்ப ஆசைப்பட்டு இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு லாங்கில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அவ்வளோ ஈஸியாக வந்து இந்த ஷாப்புக்கு வந்துடாதீங்க. ஸோ நீங்கள் அவ்வளோ ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டு வந்தீங்க அப்படின்னா அது ரொம்ப வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ ரொம்ப ரொம்ப காஸ்ட்லிங்க, நம்மளுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்க முடியாது. ஸோ அந்த சேனலை பார்த்துட்டு நான் வந்த ஐடியாவே வேறு. ஸோ இங்கே வந்த உடனே அந்த தாட் எல்லாமே மாறிச்சு, ஃபுல்லாகவே இங்கே வேறு. ஸோ எல்லாமே நார்மல் ஜுவல்லரி கவரிங் ஷாப்பில் எப்படி போனால் எப்படி இருக்குமோ ஸோ அதே மாதிரி தான் அந்த திங்ஸுக்கு ஏற்ற ப்ரைஸ் தான். ஸோ வந்து ஓவர் காஸ்ட் அப்படின்னு நான் இது வரைக்கும் வந்து இந்த மாதிரி திங்ஸ் வாங்கினது இல்லை, எனக்கு தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் திங்ஸுக்கு ஏற்ற காசு தான் நமக்கு. ஐ மீன் என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து கொஞ்சம் ப்ரைஸியாக தான் இருந்துச்சு. ஸோ வந்து ஒரு நெக்லஸ்ஸு ஒரு ஆரம் ஒரு இதுவே வந்து 3000 4000 அப்படின்ட்டு கொஞ்சம் ப்ரைஸியாக தான் இருந்தது. அது வந்து ஃபுல் பிரைடல் செட்டும் கிடையாது. ஸோ சரி ஓகே இயரிங்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா இயரிங்ஸுமே வந்து ஒரு பேர் வந்து 750, 650, 850 அந்த மாதிரி வித்துச்சு. ஒரு ஜஸ்ட் ஒரு இயரிங்ஸ்க்கு போயிட்டு அவ்வளோ காசு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு கண்டிப்பாக மனசு வராது. பட் வந்து இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் செம்மையாக இருக்குது. ஸோ கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது, சூப்பர் சூப்பராக இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து நல்லா கலெக்ஷன் இருக்கணும், நல்ல டிசைன் இருக்கணும், நல்ல குவாலிட்டி இருக்கணும், லாங் லைஃப் வரணும், எனக்கு ப்ரைஸை பற்றி கவலை இல்லை, எனக்கு வந்து நல்லா ஒரு பொருளாக இருந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, நல்ல கலெக்ஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஷாப் விசிட் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கணும், அஃபோர்டபுள் ப்ரைஸாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த ஷாப் உங்களுக்கானது கிடையாது. ஸோ வந்து எனக்கு திங்ஸ் எனக்கு ப்ரைஸ் பற்றி கவலை இல்லை, பொருள் நல்லா இருந்தால் போதும், லாங் லைஃப் வந்தால் போதும், குவாலிட்டி வந்தால் போதும் நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே சீப், ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ இயரிங்ஸ் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா 750லேருந்து 650லேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு சுமாராக இருக்க ஒரு இயரிங் கூடமே வந்து 450. ஸோ வந்து அது 450 எடுக்கிறதுக்கு அதுவே எனக்கு மனசே வரல. நான் எடுக்கணும்னு நினச்சேன், பட் வந்து என்னால் எடுக்க முடியல, ஓவர் காஸ்ட்டு. இந்த ஜிமிக்கி எல்லாமே கூட 850, ஒன்று 850. ஸோ நான் இவ்வளோ காஸ்ட்டில் வந்து நான் எடுத்ததே கிடையாது. இதுக்கு நம்ம கொஞ்சம் காசு ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம கோல்டே வாங்கிட்டு போயிடலாம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு இயரிங்ஸ் எல்லாமே. பட் கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் சூப்பராக தான் இருந்துச்சு. ஒரு வேளை உங்களுக்கு வாங்குற பிளான் இருக்குது, உங்களால் வாங்க முடியும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் வந்து நான் இதெல்லாம் வீடியோ எடுத்து உங்களுக்கு கேட்சப் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பாகுபலியோடைய இயரிங்ஸு. இதுவுமே வந்து 2500 அப்படின்னு சொன்னாங்க. இது டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் போகும், 25% 20% தெரியல. பட் அது டிஸ்கவுண்ட் போக 1800, 1700 அந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து அதுவுமே கூட எனக்கு அவ்வளோ காசு ஸ்பெண்ட் பண்ணி வாங்குறதுக்கு ஐடியா இல்லை. நான் நினச்சி போனது ஒன்று, பட் அங்கே போனோடனே எனக்கு சுத்தமாக பயங்கரமாக டிசப்பாயின்மெண்ட் ஆகிடுச்சு. பாருங்கள், அந்த ஒரு இயருமே 785, இது பார்த்தீங்கன்னா 550. ஸோ இதுதான் சொன்னேன், 550க்கு வந்து இது ரொம்ப சுமாராக தான் இருக்குது. இது போய் 550 வாங்குறதுக்கு மனசு வரல. ஸோ இது வெறும் மாட்டல் மட்டும்தான். இதுவுமே வந்து 1200 சம்திங் சொன்னாங்க. ஸோ இது கூட பாருங்கள், நிறைய கலெக்ஷன் இருக்குது. இது கூட 1200 அந்த மாதிரி சொன்னாங்க. கலெக்ஷன் நிறைய இருக்குது, நல்ல டிசைன் இருக்குது, நல்ல குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. But over cost. இந்த செட் வந்து 3500 அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்து 3500க்கு நம்ம வாங்கினா கூட இது வந்து ஆஃபர் போட்டு, ஐ மீன் டிஸ்கவுண்ட் பண்ணி 2000 சம்திங் தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அவ்வளோ காசு கொடுத்து வாங்க முடியல. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. கலெக்ஷனுக்கு தான் இந்த ஷாப்பே ஆக்சுவலி. உங்களுக்கு கலெக்ஷன் நிறைய இருக்கணும், நல்ல குவாலிட்டி இருக்கணும்னா கண்டிப்பாக அந்த ஷாப் வரலாம். ஸோ அதுக்கு நான் சஜஷன் பண்ணுவேன். ஸோ அதுக்காக தான் உங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். இதோட நம்ம கம்பேர் பண்ணும்போது வெளியில் போய் வாங்கிடலாம். ஸோ நம்மளுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கணும். ஸோ நம்ம வந்து வருஷ கணக்கில், ஐ மீன் வந்து ஒரு 5 வருஷம் 10 வருஷம் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஒரு 1 இயர் போனாலே நம்மளுக்கு புதுசு புதுசாக ட்ரெண்டியாக வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கலெக்ஷன் வர ஆரம்பிச்சிடும் மார்க்கெட்டில். அப்போ நம்ம வாங்கின திங்ஸ் நம்மளுக்கு பிடிக்காம போயிடும். இந்த கலெக்ஷன் வாங்கலாம் சொல்லிட்டு நம்ம திருப்பி வேற ஒரு ப்ராடக்ட் வாங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு நம்ம எதுக்கு அவ்வளோ காசு ஸ்பெண்ட் பண்ணி ஒரு 3000 4000 ஸ்பெண்ட் பண்ணி எதுக்கு வாங்கணும் அப்படின்ற ஒரு தாட் தான் எனக்கு. ஒரு 1000 ருபீஸ் ஒரு 1 இயர் இல்லை ஒரு 6 மந்த் இல்லை 1 இயர் இல்லை 1.5 இயர்ஸ் கூட இருக்கட்டுமே. ஸோ அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வாங்கலாம். ஒரு 1000 ருபீஸ் அது அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு 1000 ருபீஸ் 1500 ருபீஸ் வச்சாலே போதும். ஸோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். நம்ம வந்து லாங் லைஃப் யூஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி ரொம்ப காஸ்ட் ஸ்பெண்ட் பண்ணி வாங்கணும். பட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இயரே வந்து மார்க்கெட்டில் வந்து புதுசு புதுசாக டிசைன்லாம் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், இது பழசாயிருச்சு, இந்த டிசைன் நல்லா இல்லை, இது நல்லா இருக்குது, புது டிசைனாக இருக்குது, நம்ம இதுக்கு நம்ம மாறுவோம். ஸோ நார்மலாக பார்த்தா லேடிஸ் எல்லாமே அந்த மாதிரி இல்லையே, நம்ம புது புது கலெக்ஷன் நம்ம வாங்குறதுக்கு ஆசைப்படுவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம அடிக்கடிக்கு மாத்திர ஜுவல்லரிக்கு வந்து எதுக்கு இவ்வளோ காசு ஸ்பெண்ட் பண்ணணுன்ற ஒரு தாட் தான் எனக்கு. உங்களுக்கு அந்த மாதிரி தாட் இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த ஷாப் விசிட் பண்ணலாம். கலெக்ஷன் மட்டும் ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து நெத்திச்சுடி, இயரிங்ஸு, ஜடை செட்டு இதெல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக கூட இருக்குது. கொஞ்சம் பியூட்டி ப்ராடக்ட்டுமே கொஞ்சம் இங்கே இருந்தது. ரொம்ப கலெக்ஷன் இல்லை, கொஞ்சம் ஓவராலாக கொஞ்சமாக இருந்தது. அவ்வளோ வந்து பிராண்டடும் கிடையாது. அது ஓகேவா இருந்தது. பேங்கிள்ஸ் கூடமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. பட் காஸ்ட் ரொம்ப ப்ரைஸி. இது வந்து ரொம்ப ரிச்சாக இருக்கவங்க, ரொம்ப காசு ஸ்பெண்ட் பண்ணி வாங்குறவங்க தான் இந்த ஷாப்புலாம் கண்டிப்பாக வந்து செட் ஆகும். ஸோ வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கணும், நம்மளுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ் நம்மளுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஷாப் செட் ஆகாது. ஒரு சின்ன சின்ன இயரிங் பார்த்தீங்கன்னா 300 வைக்கணும். ஸோ பார்க்குறீங்களா, எல்லாமே இயரிங் தான். ஸோ 200, 300 அந்த மாதிரி வைக்கணும். நம்ம நார்மலாக வந்து இப்போ டி நகராக இருக்கட்டும், பாரிஸாக இருக்கட்டும், நீங்கள் பிளாட்ஃபார்ம் போய் வாங்குறீங்க அப்படின்னா அங்கே 200, 300ல் சூப்பராக ரொம்ப அழகாக நல்லா கிராண்டாகவே நிறைய இயரிங்ஸ் கிடைக்குது. ஸோ குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா இதை விட அது குவாலிட்டி வைஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நான் அதுவே பெஸ்ட்டாக சொல்லுவேன். அதான் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்ம கொஞ்ச நாள் யூஸ் பண்ண போகிறதுக்கு இதுக்கு அவ்வளோ காசு ஸ்பெண்ட் பண்ணி வாங்கணுன்ற ஒரு தாட் தான் எனக்கு. ஸோ வந்து அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பிளாட்ஃபார்ம்லேயே நீங்கள் வாங்கலாம். ஸோ வந்து அங்கேயுமே ரொம்ப நல்லா இருக்குது. ப்ளஸ் அதுவும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஸ்டாஃப் வந்து சரியாகவே பிஹேவ் பண்ணலை. ஸோ வந்து இந்த கலெக்ஷன் காமிங்க, அது காமிங்க, இது காமிங்கன்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக ஒரு ஜுவல்லரி ஷாப்போ ஒரு சாரீ ஷாப்போ நம்ம போகிறோம் அப்படின்னா நிறைய கலெக்ஷன் பார்த்துட்டு தான் நம்ம எடுப்போம் இல்லையா? போன உடனே இது எடுத்துட்டு நம்ம வந்துட மாட்டோம். ஸோ லேடிஸ் பொதுவாக அந்த மாதிரி தான். ஸோ வந்து அந்த மாதிரி அவங்க பார்க்குற அந்த ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதில் வந்து இவ்வளோதான் இருக்குது, இதுக்கு மேலே இது கிடையாது, அந்த மாதிரி ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க. அதனாலே நம்மளுக்கு சீக்கிரம் அவங்க அந்த ஷாப் விட்டு வெளியே வந்துடலாமா அப்படின்ற மாதிரி இருக்குது. மேபி வந்து மற்றவங்க எப்படின்னு எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்குமே வந்து எனக்கு நான் வந்து டபுள் மைண்டாக தான் போனேன். அங்கே போன உடனே எனக்கு வந்து வாங்கலாமா வேணாமான்ற ஒரு மைண்ட் தாட் வந்துச்சு. வாங்கலான்ற ஐடியாவில் போயிட்டு அங்கே இருக்க அந்த காஸ்ட் பார்த்தோன்னே வாங்கலாமா வேணாமான்ற ஒரு மைண்ட் தாட் வந்துச்சு. ஸோ அதனால வந்து அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் பிரைன் வாஷ் பண்ணிருக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும், கொஞ்சம் நல்லா பேசியிருந்தாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து நான் ஏதாவது ஒரு செட் எடுத்து வந்திருப்பேன். ஸோ அவங்க நெக்ஸ்ட் வந்து அந்த மாதிரி பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். நான் அப்படியே வெளியில வந்துட்டு பிளாட்ஃபார்ம் கடைக்கு வந்துட்டேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் வந்து 45 rupees, silver type இயரிங்ஸ்லாம் 45 rupees, so 10 rupees, 20 rupees அந்த மாதிரி நிறைய வித்துச்சு. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நீங்கள் நல்ல ஒரு ஷாப்பில் போய் நல்ல பிராண்டட் திங்ஸ் பார்த்தாலுமே காசு ரொம்ப அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணிட்டோமோ, பொருள் வர்த் இல்லையோ அப்படின்ற ஒரு தாட் வந்துடும். சில சமயங்களில் பிளாட்ஃபார்ம்லேயே கூட நமக்கு வந்து ஒரு நல்ல வர்த்தான திங்ஸ் இருக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்து எடுக்கிறது தான் இருக்குது. ஸோ வந்து நம்மளுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும், நல்ல ஒரு குவாலிட்டியாகவும் இருக்கும், நம்ம பார்த்து எடுக்கிறது தான் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஷால் நான் பார்த்தேன். இது வந்து ஒன்று 50 ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்து நார்மலாக வந்து இப்போ ஸ்கார்ஃப் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஷால் கலர் கலராக யூஸ் பண்ணி. ஸோ வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ஆசையாக இருந்துச்சு. நான் வந்து இந்த பிங்க் கலர் ஷாலும் அந்த ஆரஞ்சு கலர் ஷாலும் 2 ஷால் வாங்கியிருந்தேன். இது வந்து 50 ருபீஸ்க்கு வர்த்து தான். ஸோ 50 ருபீஸ்க்கு எவ்வளோ குவாலிட்டி இருக்கணுமோ அந்த அளவுக்கு குவாலிட்டி இருந்துச்சு. இது வந்து அவங்களுக்கு இது சேல் பண்ண வந்து ரொம்ப 20 ருபீஸ், 10 ருபீஸ் அந்த மாதிரி தான் ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ அதனால வந்து என்னால் அதுக்கு மேலே வந்து அவங்க கிட்ட பார்கெயின் பண்ண முடியல. 50 ருபீஸ் தான் சொன்னாங்க, நான் பார்கெயின் பண்ணலை.
நான் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். ஆரஞ்சு, பிங்க்கு, பிளாக் வாங்கிட்டு வந்துட்டேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்கள் பாரிஸ் வந்தீங்கன்னா அந்த நீங்கள் நேரம் நடந்து வந்துட்டீங்கன்னா அங்கே செருப்பு, பேக்குன்னு சொல்லிட்டு நிறைய திங்ஸ் அங்கே இருந்தது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு பேக் ஷாப் இருக்குது. இந்த பேக் ஷாப்பில் வந்து எல்லாமே வந்து 200 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து 200க்குமே வந்து அது வர்த்து தான். நான் வந்து 50 ருபீஸ் 50 ருபீஸ் சொல்லிட்டு 3 ஷால் வாங்கிட்டு வந்துட்டேன். பிங்க், ஆரஞ்சு, ப்ளூ அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து நான் பேக் செக்ஷன் போகிறேன். இந்த பேக்ஸ் கடை வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது. நானும் வந்து இயர்லி இயர்லி போகிறேன். கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு தடவை நான் போயிடுவேன். ஸோ நான் கொரோனாக்கு அப்புறம் நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் வெளியில் வரேன் பர்ச்சேஸ்க்குன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அந்த பேக்கில் ரொம்ப நாளாக இருக்குது. அங்கே எப்போ போனாலுமே வந்து ஒரு ஹேண்ட்பேக் 200 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ வந்து 200 அப்படின்றதுனால குவாலிட்டியில் வந்து காம்ப்ரமைஸ் ஆக வேண்டாம். குவாலிட்டி கூட அங்கே சூப்பராக இருக்குது. காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த ஒயிட் கலர் பேக் வந்து 200 சொன்னாங்க. ஸோ அங்கே இருக்கிறது எல்லாமே 200 தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் வந்து இந்த மாதிரி பேக் என்கிட்ட நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு நான் பர்ச்சேஸ் பண்ணலை. என்கிட்ட இந்த மாதிரி பேக் எல்லாம் கண்டிப்பாக நான் வாங்கியிருப்பேன். நான் தான் சொன்னேன் இல்லையா, வருஷத்துக்கு ஒரு தடவை வரதுனால நான் நிறைய வாங்கியிருக்கேன் இந்த மாதிரி. ஸோ அதனால் அதை வாங்கலை. சரி, உங்களுக்கு பிடிக்குமே சொல்லிட்டு நான் அந்த கலெக்ஷன்லாம் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இங்கேயுமே வந்து ஸ்லிங் பேக் கூடமே இருந்தது. ஸோ ஸ்லிங் பேக்குமே வந்து 200ல இருந்தது. இன்னும் நல்லா ஒரு சூப்பரான ஸ்லிங் பேக் அப்படின்னா 350 அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து இங்கே பவுச்சஸ் எல்லாமே கூட நிறைய இருந்துச்சு. ஐ மீன் வந்து பர்ஸ் எல்லாமே நிறைய இருந்தது. ஸோ ஜிப் எல்லாமே நான் செக் பண்ணி பார்த்தேன், நல்லா குவாலிட்டியாக இருந்தது. ஜிப்பில் கூட எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே நீங்கள் ஆக வேண்டாம். சூப்பராக இருக்குது. 200க்கு கண்டிப்பாக வர்த்து, கண்டிப்பாக வாங்கலாம். ஸோ இந்த பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 150, 180 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்தது. இதுலையுமே கூட நம்ம பார்கெயின் பண்ண முடியாது. ஏன்னா வந்து இவங்களுக்குமே வந்து ப்ராஃபிட் வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ வந்து என்னோட தாட் பொறுத்த வரைக்கும், ஸோ என்னை பொறுத்த வரைக்குமே வந்து இதில் பார்கெயின் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ வந்து நான் பார்த்துட்டு வந்துட்டேன். என்கிட்ட இருக்குது. ஸோ கலெக்ஷன் காமிக்கணுமேக்காக உங்களுக்கு நான் வீடியோ எடுத்தேன். சப்போஸ் என்கிட்ட இந்த மாதிரி திங்ஸ் இல்லைன்னா நான் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணியிருப்பேன். நான் வேற ஒரு கடையில் வந்து ஒரு பேக் வாங்கினேன். ஒரு மாதிரி ஸ்டோன்ஸாக வச்சு அந்த பேக் வந்து கொஞ்சம் குட்டி ஹேண்ட் பேக்கு, பார்க்கறதுக்கு வந்து ஒரு பார்ட்டி வேர் யூஸ் மாதிரி இருக்கும். ஸோ பார்ட்டி வேர் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து நிறைய கலர்ஸ் இருந்தது. அது வந்து 250 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து ஃபைனலாக வந்து எனக்கு 200 கொடுங்க சொன்னாங்க. நான் அதில் வந்து என்ன ஒரு ப்ராப்ளம்னா, ஜிப் வந்து அதில் வந்து நிறைய ஜிப் இருக்காது. ஒரே ஒரு ஜிப் தான் இருக்கும். அப்புறம் பின்னாடி ஒரு ஜிப் இருக்கும், அவ்வளோதான். அதுதான் ஒன்று. ஸோ அதனால வந்து நான் என்ன பண்ணேன், 180 கொடுங்க. ஸோ நான் பார்கெயின் பண்ணேன். ஸோ வந்து அவங்க தரவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஃபைனலாக வந்து 180 கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே 180 எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் 180 கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதில் வந்து நிறைய கலர்ஸ் இருந்தது. பிங்க்கு, ப்ளூ, க்ரீன் இல்லை, ஐ மீன் நிறைய கலர்ஸ் இருந்தது. ஸோ அதுவுமே ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் ஸ்லிங் பேக் இதே கடையில் தான் நான் சொன்ன பேக் வரும்.
ஸோ இந்த ஜுவல்லரி செட் பாருங்கள், இதுவும் 750 சொன்னாங்க. பட் நான் அதை வாங்கலை, அந்த அளவுக்கு ரொம்ப எல்லோயிஷாக இருந்தது. ஸோ நான் இந்த பேக் தான் சொன்னேன். இதில் வந்து நிறைய கலர்ஸ் காமிக்கிறாங்க பாருங்கள். ஸ்கை ப்ளூ, எல்லோ, க்ரீன் அந்த மாதிரி இருந்துச்சு. இதோ இந்த மாதிரி பேக் தான். ஸோ இதில் தான் வந்து நான் நெக்ஸ்ட் அங்கே பேக் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சுது. வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி vlogs, makeup வீடியோஸ்க்கு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.